வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேனென்றும் இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான தீர்க்க தரிசன வார்த்தை. ஒன்றாவது வசனம் முதல் பார்த்தால் தெரியும், கர்த்தர் லிவியாதான் என்னும் நீண்ட பாம்பை தமது பட்டயத்தாலே தண்டிக்கிறார். இரண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அக்காலத்திலே நல்ல திராட்சை ரசத்தை தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும். எதன் பிற்பாடு? சேதம் உண்டாக்குகிற வலு சர்ப்பத்தை தண்டித்த பிற்பாடு. அதே போலதான் கல்வாரி சிலுவையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் பாவங்களை ஏற்றுக்கொண்டு நமக்காக பலியான அதே வேளையிலே நம்மை சேதப்படுத்தின பிசாசானவரின் தலையை நசுக்கினார். அதன் பிறகே நமக்கு ரட்சிப்பு உண்டானது, மீட்பு உண்டானது. நாம் எல்லாருமே அக்கினி நின்று தப்புவிக்கப்பட்டவர்கள், பாவ பிடியிலிருந்து பிசாசின் பிடியிலிருந்து மீட்கப்பட்டவர்கள், புது சிருஷ்டியாக்கப்பட்டவர்கள். அப்படி மீட்கப்பட்டவர்கள், சிருஷ்டிக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், புது சிருஷ்டியாக்கப்பட்டவர்களை குறித்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை இது. கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு நீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். அடிக்கடி நீர் பாய்ச்சி என்று சொல்லும்போது இந்த நாளில என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன், வேண்டியதை தாமதம் இல்லாமல் தருவார். ஒரு தாய்க்கு தெரியும் தான் பெற்றெடுத்த பிள்ளைக்கு எது எப்பொழுது தேவை என.
ஆண்டவர் சொல்லுகிறார், ஸ்திரீயானவள் தன் பிள்ளையை மறப்பாளோ, அப்படி மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன்னு தான் சொல்றார். தாயினும் மேலான அன்பு, தகப்பனிலும் மேலான அன்பு, இவ்வளவாய் அன்பு கூறுகிற கர்த்தர் நம்மை கிருபையாய் மீட்டெடுத்திருக்கிறார். அவருக்கு தெரியும் நமக்கு என்னது தேவை என. இம்மட்டு கிருபையாய் காத்து வழி நடத்தி வருகிறார். இரவும் பகலும் பாதுகாக்கிறார். உறங்காமல் தூங்காமல் பாதுகாக்கிறார். நம்முடைய நம்பிக்கை இதுவாகட்டும். என்ன நம்பிக்கை? பெரிய வல்லமையின் இடத்திலிருந்து, பிசாசாகிய வலு சர்ப்பமாகிய வல்லமையின் இடத்திலிருந்து என்னை கிருபையாய் மீட்டெடுத்த கர்த்தர் எனக்கு வேண்டியதை தாமதம் இல்லாமல் தருவார். கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன் என்று சொல்லுகிறார். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றுவேன். கர்த்தர் தான் நம்மை இதுவரை காத்து வருகிறார், இனிமேலும் காப்பாற்றுவார். நமக்கென்று குறித்த நாள் மட்டும் கர்த்தருடைய கிருபை நம்மை விட்டு விலகாதபடிக்கு தேவன் கிருபை செய்வார். அது மாத்திரமல்ல, இந்த நாள் எனக்கு என்னது தேவையோ அதை தாமதம் இல்லாமல் தருவார். வேண்டியதை தாமதம் இல்லாமல் தருவார். அப்படியே தந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, நன்றி அப்பா. உம்முடைய கிருபை பெரியதாண்டவரே. எங்களை கிருபையாய் மீட்டெடுத்தவரே, ரட்சித்தவரே, நீர் எங்களுக்கு வேண்டியதை தாமதம் இல்லாமல் தருவீர். இந்த நம்பிக்கையிலே நாங்கள் முன் செல்ல கிருபை செய்யும். இதுவரை காத்ததும் நீங்க தான் ஆண்டவரே. எங்களை காப்பாற்றினது நீங்க தான். பிசாசின் வல்லமையிலிருந்து, பாவ பிடியிலிருந்து அப்பா எங்களை கிருபையாய் மீட்டெடுத்தீர் ஆண்டவரே. நிச்சயம் எங்களை காப்பாற்றுவீர். எங்களுக்கு வேண்டியதை தாமதம் இல்லாமல் தருவீர். இந்த நம்பிக்கையோடு உம்முடைய பிள்ளைகள் தொடர்ந்து முன் செல்ல கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.